சம்பாதிக்கிறேன் இருக்கலாம் நான் கட்டிங் மாஸ்டர் சம்பாதிக்கலாம் இருக்கலாம் ஆனா ஒரு இரண்டு நாள் உங்களுக்காக இயற்கையோடு மக்களோடு எதிர்பார்ப்பு இல்லாம நீங்க ஒரு வருஷம் வேலை செய்ய சார் ஒன் இயர் எனக்கு அந்த குழப்பம் வந்த பொழுது இரண்டாயிரத்தி ஏழுல என்னோட இன்ஜினியரிங் நான் முடிச்சேங்க ஐயா இன்ஜினியரிங் முடித்த பிறகு வேலை கிடைச்சிச்சு காலேஜில் வேலை கொடுத்தாங்க பிளேஸ்மெண்ட்ல முதல் நாள் வேலை வாங்கிட்டேன் டாடா கன்சல்டன்சி சர்வீஸ்ல இன்ஜினியர் நான் சில பேருக்கு சொன்னேன் நான் டிசிஎஸ்ல போய் என்ன பண்ண போறோம் எனக்கு தெரியல ஜாப் ஆஃபர் இருக்கு வேலை கொடுத்துட்டாங்க ஹண்ட்ரட் பெர்சென்ட் பிளேஸ்மெண்ட் ஆயிடுச்சு எங்க அப்பாவை கூப்பிட்டு சொன்னேன் அப்பா டிசிஎஸ்ல வேலை கொடுத்துருக்காங்க ஆனா நான் வேலைக்கு போக மாட்டேன் எங்க அப்பா சொன்னார நீ வேலைக்கு போலனா வீட்டு பக்கமே வந்துடாத அங்கேயே இருந்துக்க எந்த நடுத்தர குடும்பத்துல நீங்க அப்பாட்ட ஃபோன் பண்ணி நான் வேலை கிடைச்சிருக்கேன் வேலைக்கு போக மாட்டேன்னா யாரும் ஏத்துக்குவாங்க அப்ப ஒரே குழப்பம் என்ன செய்யறது இருபத்தி மூன்று வயதுல என்ன செய்யறதுன்னு புரியல எனக்கு அந்த மாதிரி சில இளைஞர்கள் அமர்ந்துருக்கலாம் தொழில் ஆரம்பிக்கலாமா தெரியல எம்பிஏ போலாமா தெரியல மக்களுக்கு சேவை பண்ண போலாமா தெரியல அப்ப என்ன பண்ணுங்க ஒரு வருஷம் எதையும் இல்லாமல் வேலை செய்வோம் சாப்பிட்ற பணம் வேணும் எங்கள் அப்பாட்ட போய் கேட்குற அளவுக்கு எனக்கு துணிவில்லை வேலைக்கும் போகலை அப்போ கோயம்புத்தூர்ல ஒரு எம்பிஏ இன்ஸ்டியூட் அவங்ககிட்ட எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு கவுன்சிலராக ரிசப்ஷனிஸ்டாக ஜாயின் பண்ண ரெண்டாயிரத்தி எட்டு சொன்ன எட்டாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க டெய்லி நான் நாலு மணி நேரம் வேலை பார்க்கணும் சாயந்தரம் ஆறு மணிக்கு போனால் பத்து மணி வரைக்கும் ஆஃபீஸ்ல இருக்கணும் யாராச்சும் எம்பிஏ பத்தி பேசுறாங்கன்னா அவங்க உட்கார வச்சு நான் பேசுவேன் ஒரு வருட காலம் எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்தில் நம்ம வாழணும் அந்த எட்டாயிரம் ரூபாய்க்கு ஊருக்கு போக கூடாது அப்பாவை பார்க்கக்கூடாது அந்த எட்டாயிரம் ரூபாய்க்கு வாடகை கொடுக்கணும் எட்டாயிரம் ரூபாய் பைக்குக்கு பெட்ரோல் போடணும் எட்டாயிரம் ரூபாய்க்கு மூணு வேலை சாப்பாடு சாப்பிடணும் அப்ப என்ன ஆச்சு ரெண்டாவது மாதம் கோயம்புத்தூர்னுடைய ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் ஆகிட்டேன் எந்த மெஸ்ஸில் வியாழக்கிழமை சிக்கன் பிரியாணி போடுவாங்க முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எந்த சிக்கன் பிரியாணியில் ரெண்டு லெக் பீஸ் இருக்கும் ஒரு படத்தில் செந்தில் சொல்லுவார் இதெல்லாம் இன்ஃபர்மேஷன் பாஸ் எந்த புளியோதரை எந்த கோயிலில் போடுவாங்க எந்த எந்த சக்கரை பொங்கல் எந்த கோயிலில் போடுவாங்கன்னு ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த செந்தில் மாதிரி கொஞ்சம் நாளைக்கு நான் இருந்தேன் ஏன்னா இருக்கிற பணத்தை கச்சிதமாக செலவு பண்ணணும் எந்த மெஸ்ஸில் ஃபுல் மீல் சாப்பிட்டா சாயந்தரம் சாப்பாடு தேவையில்லை எந்த இதில் நைட்டு சாப்பிட்டா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் தேவை நம்ம எட்டாயிரம் ரூபாய் மேனேஜ் பண்ணோம் அந்த ஒரு வருடம் என்னுடைய வாழ்க்கையினுடைய மிகச்சிறந்த வருடம் இன்னைக்கு எனக்கு நாற்பது வயசு கையா இருபத்தி மூன்று வயசுலேருந்து இருபத்தி நான்கு வயசு அந்த ஒரு வருஷம் எனக்கு கிடைச்சது இரண்டாயிரத்தி எட்டில் என்னோடய வாழ்க்கையில் மிக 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 முக்கியமான திருவண்ணாமலை கோயிலுக்கு போவேங்க ஐயா எல்லா பௌர்ணமிக்கும் போவேன் இரநூறுவா பணம் கொடுத்து ஏதாச்சும் ஒரு ரூமில் வாடகை கொடுப்பாங்க ஒரு சாதாரண ஒரு பாய் இருக்கும் அதை போட்டு படுத்து தூங்கிக்குவேன் அதே திருவண்ணாமலைக்கு இன்னைக்கு போனா கட்சிக்காரங்க வராங்க அன்னைக்கு வாங்கினே அன்னை விஐபி கியூல போலானே அன்னை இந்த சிறப்பு தரிசனம் இருக்குன்னு முன்னாடி போய் நிற்கலாம் அதே திருவண்ணாமலையில் எத்தனையோ கிரிவலம் இன்னைக்கு எனக்கு பிடிச்ச விஷயம் சாதாரண மனிதராக ஒரு பாயை போட்டு இரநூறுவா ரூம்ல கொடுத்தீங்கன்னா குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு சிவனை பார்த்துட்டு வந்த எல்லா பௌர்ணமிக்கும் தவறாம என்னை உருவாக்கியது என்னை செதுக்கியது அந்த பன்னிரண்டு மாதம் ஆனால் நீங்க அதை செய்யணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள் குழப்பத்துக்கு ஒரு விடை ஓ இதுதான் நம்ம பாதை இதை எடுத்து அடிப்போம் இன்னைக்கு எல்லாரும் குழப்பத்தில் இருக்கு உண்மையை சொல்ற குழப்பத்தில் இருக்கிறேன் சினிமா மோகம் மாயை சமூக வலைத்தளம் எதை பார்த்தாலும் உடனே நமக்கு பணக்காரன் ஆகணும்னு தோணும் எதை பார்த்தாலும் உடனே சாதிக்கணும்னு தோணும் அட்டென்ஷன் எதிர்பார்க்கும் நான் அடுத்து போனேன் அண்ணன் வணக்கன்னு சொன்னா தான் நமக்கு ஒரு சந்தோஷம் வணக்கம்னு சொல்லலாம் ஏன் நம்மளை மதிக்கலையாட்டிருக்குன்னு இளைஞர்களுக்குள்ளேயே ஒரு கௌரவ குறைச்சல் வருது அந்த ஈகோவை உடைக்கணும் நம்ம ஒன்றும் இல்லை நம்ம இறந்த பிறகு குழுக்களாக இந்த மண்ணில் போக போறோம் நம்மள எல்லாம் மறந்துடுவாங்க வாழ்ற வரைக்கும் தான் இந்த ஜிப்பா கிப்பா எல்லாம் போட்டுக்கிட்டு இந்த பந்தால் ஒரு நாற்பது வருஷம் தான் அப்படிங்கிறது புரிஞ்சாதான் வாழ்க்கை நமக்கு ஆரம்பமாகும் அன்பு சொந்தங்கள்